அரசியல் ரீதியாக நான் இதை கருத்து சொல்ல விரும்பலைன்னா கூட, ஒரு கட்சி பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது தீவிரம், அதை எதிர்க்கின்ற தீவிரம், தன் கட்சி தன் கட்சியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் பொழுது தீவிரம் இருப்பதில்லை. அப்படி இல்லாம எல்லோரும் பெண்களுக்காக சட்டங்கள், காவல் நிலையங்கள் எல்லாம் இருக்கு, வழக்காடு மன்றம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு அமைப்பு, அரசாங்கம், இப்ப அப்பா என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் அம்மா என்று ஒரு அமைப்பை கூட ஏற்படுத்தலாம். ஏன்னா ஷீ என்று ஒரு அமைப்பை தெலுங்கானால நான் இருக்கும்போது தான் ஏற்படுத்தணும். அந்த ஷீ அமைப்பின் மூலமாக இன்று வரை பல பேர் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துல அக்கா என்ற ஒரு அமைப்பு இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் மீறி, சட்டத்தை மீறி, சட்ட திட்டங்களை மீறி பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆரம்ப நிலையிலேயே ஒரு சின்ன சீண்டல் வந்தா கூட ஏன்னா பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சூழ்நிலை வரணும். போராடலாம், உரிமையை பேசலாம், இதெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கும். நடந்து கொண்டே இருக்கும் பொழுது பெண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்க முடியாது.